Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
Murugar மாநாட்டுக்கு பிறகு திமுக வந்து பயந்துட்டாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இவங்க நிறைவேற்றின தீர்மானத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. திமுக தான் பல இடங்கள்ல போய் சிறுபான்மையினர் மக்கள் கிட்ட வந்து பேசி அரசியல் செய்றாங்க, அதை வந்து உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. இந்த முருகர் மாநாட்டில் நடத்தப்பட்ட விஷயங்கள் திமுக இந்த விஷயத்தை எப்படி பார்க்குது? திமுக இந்த மாநாட்டை பார்த்து பயந்துருக்கா?
இல்ல, கண்டிப்பா இல்ல. ஆக்சுவலி சரவண பெருமாள் சாரா இருக்கட்டும் அல்லது ஹரி தோழரா இருக்கட்டும், அவங்களுடைய பேச்சில் நிறைய கற்பனைகள் தெரியுது. முதல்ல இந்த மாநாடுக்கு முருக பக்தர்கள் மாநாடுன்னு வச்சதே மிகப்பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க என்ன வச்சிருக்காங்களா, இந்து முன்னணி அல்லது இந்து குடும்பம் சார்ந்த சொந்த பந்தங்கள் கூடும் விழா அல்லது அப்படி ஒரு மாநாடு நடக்குதுன்னு நீங்க ஒரு பேர் வச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் அங்க போயிட்டு இந்துக்களை வந்து நீங்க ஓட்டடிங்க, இடையில
மீட்டிங் முடிஞ்சிருச்சு மேடம். முன்னாடியே சொல்லியிருந்தா பேரை மாத்திருப்போம்.
ஹரி ஹரி ஒரு நிமிஷம், ஆன்லைன்ல ரெண்டு பேரும் ஆன்லைன்ல இருக்கீங்க, ஒரு நிமிஷம்.
பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச. ஹரி இடையில பேசாதீங்க ஹரி, நீங்க பேசும்போது குறுக்கிடல, நீங்க பேசாதீங்க.
ஹரி ஒரு நிமிஷம்.
அதே போல அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் அங்க நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படி எல்லாம் அங்க எதுவும் நடக்கல. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு திருநீரை நான் திருநீர் எடுத்துட்டு போற ஒரு பள்ளிக்கூடங்கள்லயோ ஒரு கல்வி நிலையங்கள்லயோ மதம் உள்ள வரக்கூடாது, சாதிகள் உள்ள வரக்கூடாது, அங்க ஜனநாயக சிந்தனை இருக்கணுங்கிற பேசுற திராவிட முன்னேற்ற கழகம் எங்க இருக்கு? அங்க போய் நீங்க திருநூறு போட்டு போங்க, கழுத்துல வந்து ருத்ராட்சம் போட்டுட்டு போங்கன்னு அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. அப்புறம் என்ன பேசுறாருன்னா, பக்தர்கள் மாநாடுனா நீங்க என்ன பேசணும்? திருமுருகாற்றுப்படை எடுத்து பேசுங்க, குறுந்தொகையை எடுத்து பேசுங்க, இல்லது எவ்வளவு புராணங்கள்ல இருக்கக்கூடிய முருகனை பற்றிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, பிரமிக்கத்தக்க விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி நீங்க வந்து எடுத்து அந்த இடத்துல பேசுங்க, கட்டுரை வெளியிடுங்க, ஒரு புத்தகமா வெளியிடுங்க, இல்லது பல அறிஞர்களையும் கவிஞர்களையும் கொண்டு வந்து பேசுங்க. அதுதான் பக்தர்கள் மாநாடு. பக்தர்களுக்கு முருகனை பற்றி சொல்வதுதான் பக்தர்கள் மாநாடு. அப்படி பேசுனீங்களா? கிடையாது. அங்க என்ன பேசுறீங்க? 2055ல பவன் இவர் சொல்றாரு, ஃபுல்லா இஸ்லாமியர்களா மாறிடுவாங்க, இது அங்க தேவையா? இல்லது அங்கிருந்து அரேபியாவில இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இங்க அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு பவன் கல்யாண் பேசுறதெல்லாம் உண்மையிலேயே இது ஒரு மத கலவரத்தை தூண்டும் செயலாகத்தான் இருக்கிறதே தவிர, இதில் எங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா பக்தர்கள் மாநாடுக்கான ஒரு முன்னிலைப்படுத்தி போறது எங்கேயுமே இல்ல. தமிழ் வேறு, ஆன்மீகம் வேறு, இலக்கியம் வேறுன்னு அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார். அதாவது தமிழ் மொழியை மொழியாக பார்த்து அதற்கான இலக்கியங்களும் தமிழில் இருக்கிறது. அதே போல ஆன்மீகத்தில் தமிழ் கலந்து தமிழும் இருக்குது. இதை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு தமிழர்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்னாடி நாங்க நடத்தினமே ஒரு முருகர் மாநாடு, அது எந்த அளவுக்கு அரசியல் இல்லாம மதம் சாராம எந்த அளவுக்கு நேர்த்தியாக பல கவிஞர்களை கூட்டு வந்து, இலக்கியவாதிகளை கூட்டு வந்து, மிக பெரியவர்களை எல்லாம் கூட்டு வந்து பக்தர்களுக்கு தேவை, முருக பக்தர்களுக்கு என்ன தேவை? முருகனை பத்தி சொல்றதுதான் முருக பக்தர். அங்க போய் இந்துக்களுக்கு ஓட்டு போடுங்க. நாமெல்லாம் இந்துக்களா, இங்க யாரு இந்துக்களுக்கு எதிரா இருக்கான்னு நான் கேக்குறேன். இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது RSS பிஜேபியும் தான். இங்க ஒரு கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களா இருக்கட்டும், இங்க உள்ள போறதுக்கு தடை, நீங்க அங்க போக கூடாது, உங்களுக்கு வந்து அந்த உள்ள ஒரு இடம் கிடையாதுன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுடைய மதங்கள்ல இருக்குதா? அப்ப நீங்க முன்னிலைப்படுத்திக்கிட்டு நீங்க ஒரு பெரிய மகாராஜா போல வாழ்றதுக்காக உங்களுக்கு நாலு அடிமைகள் தேவை. அந்த மாதிரி அடிமைகளை வச்சுக்கிறதுக்காக நீங்க இந்துக்களை வாங்க, நீங்க நாடார்களை பத்தி பேசுறீங்க, தேவர்களை பத்தி பேசுறீங்க, கேஸ்டிசம் பண்றீங்க, மக்களுக்குள்ள பிரிவினை. நீங்க பக்தர்கள் மாநாட்டுல பேசக்கூடிய விஷயங்கள் கேஸ்டிசமா? அல்லது ஒரு இஸ்லாமியர்களை பத்தி பேச, இஸ்லாமியர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு முருக பக்தர் மாநாட்டுல பேசக்கூடிய நிலை எங்க வருதுன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, இப்போ ஸ்ட்ராட்டஜி ராஜேஸ்வரி மேம், இப்போ எல்லா கட்சியும் வந்து அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க.
சனாதனி பல கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. சொல்லுங்க.
அந்த மாதிரி வந்து இப்போ இந்துக்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடு வந்து முருகர் பேர்ல வந்து பண்ணி அதுல சில விஷயங்களை வந்து மறைமுகமா சில விஷயங்களை வந்து அரசியலா பேசுறது வந்து பாஜகவுக்கு கண்டிப்பா வந்து ஆதரவா இருக்குன்ற நிலைப்பாட்டில் தான் அவங்க இந்த விஷயத்த பண்றாங்க. இதே டிஎம்கே வந்து அவங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து இந்துக்களை வந்து பாஜகவை வந்து சாடி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது, இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு அப்படின்றதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து விமர்சிச்சு பேசியிருந்தாங்க. அங்க அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ற மாதிரி இப்ப பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனைனா, ஆன்மீகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, ஆன்மீகம் அப்படிங்கிறது அறம் சார்ந்தது, அது தீண்டாமை சார்ந்தது கிடையாது. அப்படிதானே போறீங்க. நீங்க சமஸ்கிருதம்னு ஒரு மொழி எடுத்துக்கிட்டீங்க, சமஸ்கிருதத்தை பத்தி பெருசா பேசுறீங்க, ஆனா அந்த பெண்கள் படிக்க கூடாதுன்ட்டீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க? அது ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும், இன்னும் அது வந்து தேவ பாஷை, நாங்க மட்டும்தான் படிக்கணும்னு நீங்க மதத்துக்குள்ள தீண்டாமையை வைக்கிறீங்க, அறத்தை வைக்கல.
ம்
அப்ப நாங்க என்ன சொல்றோம்? நாங்க பொதுக்கூட்டம் போட்டு பேசுறோம், இல்லது இது தப்பானதுன்னு சொல்லி அதற்கான கூட்டத்தின் தலைப்பு என்னவோ தலைப்பின் கீழே பேசுறோம். நீங்க தலைப்பின் கீழே பேசிருக்கீங்களா?
ம்
முருக பக்தர்கள் மாநாடுன்னு வச்சிருக்கீங்க, முருக பக்தர் பத்தி பேசுனீங்களா? முருகனை பத்தி பேசுனீங்களா? ஒரு மிகச்சிறந்த பத்துப்பாட்டுக்கு கீழே வரக்கூடிய திருமுருகாற்றுப்படை பத்தி பேசுனீங்களா? அதுல என்ன சொல்லிருக்கு? முருகனுக்கு வெள்ளை சுடுசோறு போட்டு அதுல கறி போட்டு சமைச்சு வைங்கன்னு சொல்லிருக்கு. நீங்க பண்ணுவீங்களா? இல்ல எங்க கூட வந்து பேச்சியம்மன் கோயில்ல நீங்க கறி விருந்து சாப்பிடுவீங்களா? உங்களால முடியாது. இந்துக்களை பிரித்து தானே வச்சிருக்கீங்க சனாதன தர்மப்படி. அப்படி இருக்கும் பொழுது நீங்க பேசுறதுல ஒரு நீங்க ஆன்மீக அரசியல் வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை சார் பேசுறாரு. ஆன்மீக அரசியல்ல வேண்டும், பிறகு ஆன்மீகத்தில் பொருளாதாரம் வேண்டும், ஆன்மீகத்தில் அறநெறி வேண்டும். ஆனால் ஆன்மீகம் ஆன்மீகம் என்ன இருக்கு உங்கள்ட்ட? ஆன்மீகம், உங்க ஆன்மீகத்துல அறம் இருக்குதா? இல்ல. உங்க என்ன பொறுத்தவரை எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மற்றும் RSS அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் அறம் இல்லை, அரசியல் இல்லை, பொருளாதாரம் இல்லை, தீண்டாமை இருக்கு, சனாதன கொள்கை இருக்குது. இங்க பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் நான் என்ன கேட்கிறேன், என்ன மாதிரியான ஒரு அறிக்கையை நீங்க வெளியிடுவீங்க? இல்ல நான் கேட்கிறேன், இந்துக்கள்லாம் ஒன்றிணைவோம் ஓட்டு போடுவோம்ன்றது முருக பக்தர்கள் மாநாடுக்கு தேவையானதா? இல்ல முருக பக்தர்களுக்கு அது தேவையான்னு நான் கேட்கிறேன். இல்லைன்னா நம்ம வந்து அறநிலைத்துறையிலிருந்து நம்ம வந்து வெளியில எடுத்துட்டு வரணும்னு பேசுறதெல்லாம் முருக பக்தர்களுக்கு தேவையா? இல்ல PAHALGAM ATTACK பத்தி பேசுறது முருக பக்தர்களுக்கு தேவையா? முருக பக்தருக்கு முருகனை பத்தி சொல்லுங்க. நீங்க அங்க அப்படி வச்சு நீங்க வளர்த்தீங்கன்னா நீங்க ஒரு அறமானவர்கள், சரியான அரசியலை பண்றீங்க. நீங்க உங்க ஆன்மீகத்தை அசிங்கப்படுத்துறீங்க. ஆன்மீகம் என்பது மனிதநேயம் சம்பந்தப்பட்டது, அறம் சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு செக்குலரிசம் ரொம்ப இன்கன்வீனியன்டா இருக்கு. பிஜேபிக்கும் சரி RSSக்கும் சரி சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர என்ன தலைப்பு? பவன் கல்யாண் அப்படிதான் பேசுறாரு, அண்ணாமலை சார் அப்படிதான் பேசுறாரு, வந்தவங்க எல்லாருமே தாலிபான்ங்கிறீங்க. எங்க பார்த்து தாலிபான்? நான் கேட்கிறேன், தாலிபான்ல இருந்து ஒருத்தவங்க வந்து அட்டாக் பண்ணும்போது இல்ல அவங்க வந்து பண்ணும் பொழுது யார் போரை நிறுத்தினா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? அங்க ட்ரம்ப் சொல்லி நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன், அவருக்கு அப்ப நீங்க எங்க போனீங்க? அதாவது நீங்க வந்து உங்களுடைய கொள்கை பிடிப்பு, அதாவது நீங்க ஆன்மீக அரசியல்னு ஒரு கொள்கை வச்சிருக்காங்களா RSS பிஜேபியும், அந்த கொள்கை பிடிப்புல அவர்கள் நிலைப்பாட்டோடு நிற்கிறார்களா? இப்ப எங்களுக்கு இப்ப ஓட்டை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? ஆல்ரெடி கோர்ட்ல நம்ம பேசணும்ல, கோர்ட்டை மதிக்க தெரியுதா? அரசியலமைப்பு சட்டமே உங்களுக்கு எரிச்சலா இருக்குங்க. அரசியலமைப்பு சட்டமே பிஜேபிக்கும் RSSக்கும். ஏங்க இந்து, நான் என்ன கேக்குறேன், அவ்வளவு பயமா, அவ்வளவு பயமான்னு கேக்குறேன். இந்து முன்னணியை வச்சு நீங்க ஒரு பக்தர்கள் மாநாடு போடுற அளவுக்கு அவ்வளவு பயமா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்குள்ள இருக்கு.
இல்ல, திமுக தான் இப்ப பயந்துருக்குன்றதா அவங்களுடைய குற்றச்சாட்டு. இல்ல டிஎம்கே தான் இப்ப வந்து இந்த கிரௌடை பார்த்து பயந்துருக்கிறாங்க, இந்துக்கள் ஒன்றிணைந்தாலே பெரிய பிரச்சனை அப்படின்றத பார்த்து பயந்துருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்ட ஒரு சொன்னார்.
அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இவங்களை பார்த்து பயப்படணும்னு எங்களுக்கு என்ன அவசியம்? நீங்க யோசிச்சு பாருங்க, தலைப்புக்கும் அதுல அடங்கி இருக்கக்கூடிய பொருளுக்கும் வித்தியாசம் புரியுற அளவுக்கு தமிழர்களோட முட்டாள்கள் கிடையாது.
ம்.
இங்க இருக்கிற தமிழர்கள் அவ்வளவு முட்டாள்களான்னு நான் கேட்கிறேன். முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இவ்வளவு தூரம் அரசியல் பேசக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கியும் அரசியலை மதிக்காம, நீதிபதிகளை மதிக்காம, நீதிமன்றங்களை மதிக்காம, ஏன் மக்களை மதிக்காம, ஆன்மீகத்துல மதிக்கல, நீங்க முருகனை மதிக்கல, எதை மதிச்சீங்க? எதையுமே மதிக்காம நான் அரசியல் பேசணும், என்ன பொறுத்த வரைக்கும் இந்து ஓட்டெல்லாம் நான் பிடிக்கணும், இது மட்டும்தான் கொள்கையாக இருந்திருக்கிறது.